எவ்வளவு பெரிய இது சட்டப்படி தப்பு.
மேல கை வைக்காம பேசுன்ற, மேல கை வைக்காத, மேல கை வைக்கிற நீ.
சட்டப்படி தப்புனா போலீஸ் கூப்பிடு, போலீஸ் கூப்பிடு. சட்டப்படி தப்புனா அமைதியா இருங்க சார். இல்லைங்க, இது என்ன இதுல ரகசியம் ஒண்ணும் நடத்தல சார்.
ஹலோ சார்,
எதுக்கு பயப்படுறீங்க?
நான் ஏன் சார் பயப்பட போறேன்?
அப்ப அமைதியா இருங்க.
நான் ஏன் பயப்பட போறேன்?
நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க பொறுப்பாளர் இல்லைன்னா மக்கள் பிரச்சனையில அவ்வளவு கழிவு நீரும் போய் வீணா போகுது, நிலத்தடி நீர் நாசமா போகுது.
நான் எதுக்கு பயப்பட போறேன்
நோய் பரவத்துக்கு முக்கியமான காரணம் அந்த கால்வா. அந்த ஏரியா மக்கள் அழிக்கிற கழிவு நீர் இது.
இது சம்பந்தமா சிஎம்சில போய் யாராவது பேசுனீங்களா?
சார், அவங்க தான் நைட்டு நைட் திறந்து விட்றாங்க.
நீங்க கம்ப்ளீட் கழிவு நீர் அங்க போய் மக்கள்கிட்ட போய் வீணா பாதிச்சுட்டு இருக்கு, அதை சரி பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். நீங்க சரி பண்ற வேலையை விட்டுட்டு இங்க ட்ரீட்மெண்ட் இருக்கு, இங்க என்ன இருக்குன்றது எனக்கு அப்ஜெக்ஷனே கிடையாது.
சார்? நாங்க ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்
ஒரு சிஎம்சி மக்களுக்கு நலன் காக்கக்கூடியதா இருக்கணும் இல்லையா? மக்களுக்கு சிஎம்சி நோய் கொடுக்கக்கூடியதா இருக்குமா?
நீங்க வாங்க, ஏன் பேசுறீங்க?
அதை போய் நீங்க பார்க்கணும், பார்க்கவே இல்லை.
விடுங்க, நாங்க பாத்துறோம் சார்.
நீங்க
சொல்லுங்க, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறோம்.
நான் கிளம்புறது நீங்க ஏன் சார் சொல்றீங்க? நீங்க அப்படி சொல்லுங்க.
நாங்க பாத்துக்கிறோம் சார், நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க கிளம்புங்கன்னு என்ன அர்த்தம் அது? நீங்க இதுக்கு ஓனரா? சிஎம்சி நீங்க ஓனரா?
ஆமா, நான் தான் ஓனர். நான் தான் ஓனர்.
வாங்க, நீங்க ஒரு இங்க செக்யூரிட்டியில பாக்குறவருங்க, அவ்வளவுதான்.
நான் தான் ஓனருங்க. செக்யூரிட்டி நான் தான் ஓனர்.
செக்யூரிட்டி தான், நீங்க ஓனர் கிடையாது.
நான் தான் ஓனர். நான்
பூச்சாண்டில என்கிட்ட காட்டாதீங்க சார்.
வேற ஆளை பார்த்து கேட்டீங்க.
சார் அமைதியா இருங்க சார், அமைதியா இருங்க சார், அமைதியா இருங்க சார்.
என்ன அமைதியா இருக்கணும்? ஏன் அமைதியா இருக்கணும்? எதுக்கு அமைதியா இருக்கணும்?
அவரே அவர் அமைதியா இருக்க மாட்டார். அவர் மிரட்டி சீன் போடுறாரு.
எதுக்கு அமைதியா இருக்கணும்?
இல்லைங்க, அவர் மிரட்டி சீன் போடுறாரு.
அமைதியா இருக்கணுங்களா?
இப்படிதான் நிறைய மக்கள், பொதுமக்கள் வரும்போது இப்படிதான் மிரட்டுறது போல இருக்கு அவரு.
போயா
பாருங்க, எடுங்கம்மா. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
சார், வெளியில இருந்து வெளியே போய் பேட்டி கொடுங்க.
நான் உங்கள்
வெளியே கூட்டு போய், கூட்டு போய்
சிஎம்சியில மக்கள் பிரச்சனைக்கு இல்ல, பாருங்க, தள்ளுறாங்க, ரவுடித்தனம் பண்றாங்க.
சார், வெளியில இருந்து பேசுங்க. நீங்க அவருக்கு பாதுகாப்பு வெளியில
சட்டப்படி தப்புனா போலீஸ் கூப்பிடுங்க, போலீஸ் சொல்லட்டும்.
மேல கை வைக்கிற நீ,
ஒரு மக்கள் பிரச்சனைக்காக கழிவு நீர் சிஎம்சில இருந்து வருதுன்னு கேள்வி கேட்டா இங்க மிரட்டுறதும் ரவுடித்தனம் பண்றதும் இங்க உள்ள நபர்களுடைய ஆளா இருக்கு.
மேல கை வைக்க சொல்லி உங்க ரூல் சொல்லி கொடுத்துற.
சிஎம்சி நிர்வாகம் தயவு செய்து இதுல தலையிடணும்.
இது வந்து தடை பண்ணி ஒரு மருத்துவமனை.
தமிழக அரசும் தமிழக முதல்வரும் தலையிடணும்.
இதுக்குள்ள வந்து பொதுவா வந்து நீங்க அதுக்கு உடந்தையா இருக்கிறீங்க.
மக்களின் உயிர் பிரச்சனை, மக்கள் இங்க வராங்க சிஎம்சிக்குன்னா உயிரை பாதுகாக்கிறதுக்கு.
ஓடிப்பா அப்படிக்கா, மூஞ்ச மறைச்சுன்னு வர்ற, மேல கை வைக்கிற.
இங்க இருந்து வரக்கூடிய கழிவு நீர் நிறைய பொதுமக்கள் இருக்கிற இந்த பாலாஜி கார்டன் உள்ளிட்ட இந்த கூட்டுத்தாக்கு பகுதியில் இருக்குது, பாதிக்கப்படுது என்பதற்காக வந்து கேள்வி கேட்டா இங்க உள்ள ஒரு சில ரவுடிகளை வைத்து எங்களை மிரட்டுறாங்க. கேட்டா யாருன்னு கேட்கறாங்க. நான் இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர், மக்களுடைய பிரச்சனைகளுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிக்கு போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு நிறுவனத்துல வந்து கேள்வி கேட்டா இப்படி மிரட்டுறது என்பது இது அராஜகம் மட்டும் இல்ல, இது ரவுடித்தனம்.
ஏங்க, நீங்க உள்ள வர சொல்றது இல்லையாங்க?
போலீஸ்ல போய் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா நம்ம பேசலாம். ஆனா இவங்களே வந்து தடுக்கிறதும் இவங்களே ரவுடித்தனம் பண்றதுன்னா இது சிஎம்சி நிர்வாகத்திற்கு நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்வது, இது அராஜக முறையில் இவங்க செய்யறாங்க.
போட்டோ எடுப்பா போட்டோ எடுப்பா. ஏய், எடியா போட்டோ போட்டோ எடுங்க.
இந்த சிஎம்சி நிர்வாகம் உடனடியாக இப்படிப்பட்ட ரவுடித்தனம் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
வர
மட்டுமல்லாம மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது போன்று மருத்துவ கழிவுகள் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் போகுது என்பதை நாங்க முறையிட வந்தா இந்த முறையிடறதை கூட தாங்கிக் கொள்ள முடியாம இப்படி அடக்குமுறை செய்யக்கூடிய இவர்களுக்கு எதிராக தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டுமல்லாம மத்திய அரசு இதன் மீது உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது நியாயமான கோரிக்கைக்காக வந்தா கூட இங்க இவ்வளவு மிரட்டல் நடக்குதுன்னா இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சிஎம்சி நிர்வாகம் தயவு செய்து இது போன்ற ரவுடிகளை மிரட்டுபவர்களை வைத்து நியாயத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய எங்கள் மீது அடக்குமுறை செய்ய வேண்டாம் என்று இந்த நிர்வாகத்திடத்திலும் நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இது கழிவு நீர் தொடர்ந்து போகும். இது நிறுத்தப்படாவிட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். பாரதிய ஜனதா கட்சி இந்த உருட்டல் மிரட்டலுக்கு பயப்படாது. மக்களின் உயிர் காப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். நிலத்தடி நீரை நாசப்படுத்துவதை அதை சிஎம்சி நிர்வாகம் அனுமதிக்குமேயானால் சிஎம்சி நிர்வாகத்திற்கு எதிராக மிகப்பெரிய கண்டன போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். இந்த கிராமம் முழுக்க மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களின் முறையை கேட்பதற்காக ராணிப்பேட்டையில் இருக்கிற இந்த சிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க உள்ள நிர்வாகத்தினர் கேட்டா நிர்வாகத்தினர் பதில் சொல்வதை விட கேள்வி கேட்கிறவர்களை மிரட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி தண்ணீர், ஹாஸ்பிட்டலுடைய வேஸ்டேஜ் தண்ணீர், கழிவு நீர் தண்ணீர், இதெல்லாம் நிலப்பரப்புல போனா என்ன ஆகும்? இந்த மண் நாசமா இல்ல போகும். இங்க இருக்கிற குடிநீர் என்னவாகும்? அப்போ சம்பந்தப்பட்ட சிஎம்சி நிர்வாகத்தினர் நாங்க சுத்தப்படுத்துவதற்கு நிறைய மெக்கானிசம் வச்சிருக்கோம் அப்படின்றாங்களே, அதை தாண்டி இது வருதுன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாம, அதை சரி செய்வதற்கு மனம் இல்லாம அவர்களுக்கு கீழே இருக்கிற சில ரவுடிகளை வைத்து மிரட்டுவது என்பது அநியாயமானது, அயோக்கியத்தனமானது. முழுக்க முழுக்க இந்த கூட்டுத்தாக்கு கிராம மக்கள் முழுமையாக பாதிக்கப்படுவதோடு புற்றுநோய் வருவதற்கான எல்லா நிலைகளும் இங்கு இருக்குது என்பதை தமிழக மக்கள் பார்க்கணும். இவ்வளவு தைரியமா அவங்க பேசுறாங்கன்னா இங்க திமுகவில் இருக்கிற அமைச்சர் ஆர் காந்தி முழுமையாக அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதா அப்படின்றதை அங்க கூட இருக்கிறவர்களே சொல்றாங்க. இப்ப இந்த மோசமான சூழல், மக்கள் மீது அக்கறை இல்லாத சூழல் திமுக ஆட்சியில் நடக்குதுன்னா தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? இங்கு கூட்டுத்தாக்கில் இருக்கிற கிராம மக்களுடைய உயிருக்கு அவர் என்ன பொறுப்பேற்க போகிறார்? இங்கு வரக்கூடிய இந்த கழிவு நீரை நிலத்தடிக்கு நேரடியாக மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் போறதை தடுப்பதற்கு இந்த அரசு என்ன செய்ய போகிறது? தேர்தல் வருவதற்கு முன்னாலாவது குறைந்தபட்சம் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் இந்த மருத்துவ கழிவுகளையும் கழிவு நீரையும் சிஎம்சி நிர்வாகம் கூட்டுத்தாக்கு இந்த கிராமத்துல பாலாஜி கார்டன் பகுதியில் விடுவதற்கு அனுமதிக்க கூடாது என்பதை மக்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நியாயத்தோடு இந்த அரசு நடக்க வேண்டும் என்றும் நான் கோரிக்கை வைக்கிறேன்.